வணக்கம், இது vanni properties. நான் உங்கள் மயூரன். kilinochchi மருதநகர் என்ற இடத்துல வந்து மூன்று பரப்பு உறுதிக்காணி விற்பனைக்கு வந்துள்ளது. kilinochchi ஏனையின் வீதியில இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் பார்க்க வேண்டுமாக இருந்தால் vanni properties என்ற என்னுடைய யூடியூப் தளத்திலே நீங்கள் பார்வையிட முடியும். அது மட்டுமல்லாமல் என்னுடைய காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொளிகளையும் நீங்கள் பார்வையிட முடியும். இதே போன்று நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.